நாம் அழிந்து போகாதபடிக்கு நம்மோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் ஒருவருக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவஜனமே, தேவன் தம்முடைய மீட்பின் திட்டத்தை பாவத்தில் விழுந்த நம்மோடு உடன்படிக்கை மூலமாக எப்படி அறிவிக்கிறார் என்பதை தான் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆதாமையும் ஏவாளையும் கீழ்ப்படிதல் என்னும் கட்டளையிலிருந்து தந்திரமாய் மீற பண்ணின பழைய பாம்பு என்னும் வலு சர்ப்பமாகிய பிசாசை சபிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய மீட்பின் திட்டத்தை முதலாவதாக வெளிப்படுத்துகிறார். அது என்ன? ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று தேவாதி தேவன் சொன்ன வார்த்தை என்னும் வித்தாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாவத்தின் சம்பளம் மரணம் என்னும் சாபத்தை தமது மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் ஜெயமாக மாற்றி நம்மை மீட்கிறார். நமது மீட்பரும் மீட்பரின் திட்டமும் மனிதன் உண்டானதிலிருந்து ஒவ்வொரு உடன்படிக்கையினாலும் நம்மை நெருங்கி நெருங்கி கடைசியில் சந்ததி என்னும் கிறிஸ்து இயேசுவுக்குள் எப்படி நிறைவேறுகிறது என்று நாம் பார்க்க போகிறோம். கடந்த வாரத்திலே நாம் தேவன் நோவாவோடு பண்ணின உடன்படிக்கையை பார்த்தோம். அதிலே மாம்சமான யாவையும் நான் இனி தண்ணீரினால் அழைப்பதில்லை அழிப்பதில்லை என்று வானவில் என்னும் தேவனுடைய வில்லை அடையாளமாக வைத்து உடன்படிக்கை பண்ணுகிறார். கர்த்தர் சொன்ன மீட்பின் திட்டம் நிறைவேறுவதற்கு ஜனங்கள் தேவைப்படுகிறது. முற்றிலுமாய் அழித்துவிட்டால் அது செயல்படாம போகும். ஆதலால் தாம் உண்டாக்கிய சர்வ சிருஷ்டியையும் ஜலத்தினால் முற்றிலும் அழிக்கப் போவதில்லை என்று கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணினார். ஜலப்பிரளயத்துக்கு முன்னே பூமி பாவத்தினால் நிறைந்திருந்தது. ஜலப்பிரளயத்துக்கு பின்னே என்ன நடந்தது என்று நாம் பார்த்துவிட்டு Abraham ஓடு உடன்படிக்கை பண்ணுவதற்கு உண்டான காரணத்தையும் பார்க்க போகிறோம். ஜலப்பிரளயத்துக்கு பின்னே என்ன நடக்கிறது? நோவாவின் மகனாகிய காம் சபிக்கப்படுகிறான். அவனுடைய தலைமுறையிலே வந்த நிம்ரோது சினையார் தேசத்தில் உள்ள பாபேல் அதோடு கூட மற்றும் வேறு சில இடங்களையும் ஆளுகிறான். இந்த பாபேல் என்னும் இடம் சபிக்கப்பட்ட ஒரு இடமாயிருக்கிறது. அதாவது பாபிலோன் என்னும் இடம். இது சாத்தானுடைய நகரமாயிருக்கிறது. ஜனங்கள் எல்லாம் ஒரே கூட்டமாக கூடி தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்யும் இடம்தான் அது. வெளிப்படுத்தல் விசேஷத்துல கூட மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்று நாம் பார்க்க முடியும். கடைசி காலத்திலேயும் இந்த பாபேல் என்னும் இடம் வருகிறது. இந்த பாபேலிலே என்ன நடக்கிறது என்றால், தேவனை சார்ந்து ஜனங்கள் இராமல் ஜனங்கள் ஒன்றாக கூடி என்ன பண்ணுகிறார்கள்? தங்களையே சார்ந்து அவர்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். தேவன் அவர்களை பூமி எங்கும் சிதறடிக்கிறார். வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சம பூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நீலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், என்ன சொல்லுகிறார்கள் என்று பாருங்கள். நாம் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும், அதாவது இவர்களுக்குள்ளே ஒரு திட்டம், கர்த்தர் என்ன சொல்ல போகிறார் அல்லது கர்த்தர் நம்மை எங்க இருக்க சொல்லுகிறார், இதெல்லாம் இவர்கள் நினைக்கவில்லை. நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த நாட்களிலும் இப்படிதான். தம நமக்கென்று ஒரு பேர் அல்லது நமக்கென்று ஒரு பெருமை, நமக்கென்று ஒரு வீடு, அதுல தேவனுக்கு ஒரு பங்கும் இருக்காது. கர்த்தருடைய சித்தத்தை தேடுவதோ நாடுவதோ இதெல்லாமே இல்லை. தேவனுக்கு ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்லை. கொடுக்காமலே தமக்குள்ள இருக்கிற அந்த திட்டங்களை நிறைவேற்றுவது. ஐந்தாவது வசனம், மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். எதை செய்ய தொடங்கினார்கள்? தமக்கென்று ஒரு கூட்டம், தேவனை சாராமல் வாழத் தொடங்குகிற ஒரு காரியம். அது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். இந்த பூமியை உண்டாக்கினது கர்த்தர். அங்கே கர்த்தருடைய சித்தம்தான் நிறைவேற வேண்டும். ஆனால் ஜனங்களோ தேவனை சாராமல் பிரிந்து போய்விடுகிறார்கள். இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி எங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். தேவனை தலையாக வைத்து கூட்டமாக நின்றால் பிரச்சனை எதுமில்லை. தேவனை சாராமல் கூட்டமாக நின்றால் பிசாசின் திட்டம் சீக்கிரம் நிறைவேறும். அவன் விலையுயர்ந்த ஆத்துமாவை கொல்லவும் கொள்ளையிடவும் பார்த்து கொண்டு இருக்கிறவனாயிருக்கிறான். ஆதலால் தான் ஜனங்களை பூமி எங்கும் சிதறி போக பண்ணுகிறார். ஆனால் கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. தம்முடைய சந்ததியாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். இப்படி பூமி எங்கும் சிதறி போன ஜனங்களை திரும்பவும் தமது திட்டத்தின்படி சேர்த்து கொள்ள அவர் என்ன செய்கிறார்? Abraham ஓடே உடன்படிக்கை பண்ணுகிறார். அது எப்படி நடக்கிறது?
ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்கள், மூன்று காரியத்தை கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். சந்ததியை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த சந்ததியை நட்சத்திரங்களைப் போல பருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக தேசங்கள் தருவேன் என்று சொல்லுகிறார். கடைசியாக சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். மூன்று காரியங்கள்: சந்ததி, தேசம், ஆசீர்வாதம். இது எப்படி நடக்கிறது என்று நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அதற்கு முதலாவதாக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து மூன்று முடிய. கர்த்தர் Abraham ஐ நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அதாவது முதலாவது ஆப்ரா ஆபிராம் சாரி Abraham இல்ல ஆபிராம் ஒரு தேசத்திலே இருக்கிறார். அந்த தேசத்தை விட்டு கர்த்தர் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்பதுதான் முதலாவது பிறந்த கட்டளை. ஏன் அப்படி சொல்லுகிறார்? கானான் தேசத்திலே வைத்துதான் Abraham ஐ கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆதலால் தான் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அதாவது கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டாரானால் முதலாவது அவர் அவனை தனியாக பிரித்தெடுப்பார், தமக்கென்று பிரித்தெடுப்பார். உலகத்தோடு ஒன்றித்து போக, உலக காரியங்களை செய்ய அவனை விடமாட்டார், விட்டும் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அவனுக்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற வேண்டியதாய் இருக்கிறது. தேசத்துக்கு போ என்று சொல்லி இரண்டாவது வசனத்திலே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, Abraham ஏ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாரும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்கள், பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்புக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். நான்காவது வசனத்திலே கர்த்தர் Abraham உக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாய் இருந்தான். அடுத்ததாக பதினைந்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் இந்த கீழ்ப்படிதலின் நிமித்தமாக ஒரு உடன்படிக்கையாக மாறுகிறது. கர்த்தர் Abraham ஓட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்.
ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் Abraham என்னப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். இந்த உடன்படிக்கைக்கு விருத்த சேதனம் என்னும் ஒரு அடையாளத்தையும் கர்த்தர் வைக்கிறார். பத்தாவது வசனத்திலே, எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்கு பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். முதலாவது உடன்படிக்கை நோவாவோடு உண்டாகும் பொழுதே அதற்கு ஒரு அடையாளம் கர்த்தர் வைக்கிறார். அது வானவில்லா இருந்தது, அது இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. அதே போல ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுதும் கர்த்தர் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். அது இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனத்தார் எல்லாரும் செய்து கொண்டே வருகிறார்கள். கர்த்தர் செய்கிற ஒவ்வொரு காரியமும் இப்படிதான், அது இந்நாள் வரையிலும் இருக்கிறது. இந்த உடன்படிக்கை பண்ணினதுக்கு பிற்பாடு ஈசாக்கு ஆபிரகாமுக்கு பிறக்கிறார். இந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவதற்கென்றே கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆறாவது வசனம். Abraham தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிராமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு அழகான ஒரு பதில் Abraham சொல்லுகிறார். எட்டாவது வசனத்திலே, அதற்கு Abraham, என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய். பாருங்கள், இந்த ஆட்டுக்குட்டி யார் தெரியுமா? தேவன் தமக்கென்று பார்த்து கொள்ளுவார் என்று சொன்ன அந்த ஆட்டுக்குட்டியை நாம் எங்கே பார்க்கலாம் என்றால், யோவான் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது இருபத்தி ஒன்பதாவது வசனம். மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. பாருங்கள், தேவன் தமக்கென்று பார்த்து கொள்வார் என்று சொன்ன அந்த ஆட்டுக்குட்டி ஈசாக்கு அல்ல, கிறிஸ்து இயேசுதான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. தமது திட்டத்தின்படி பலியாக வேண்டியது ஈசாக்கு அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பலியாக வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக பலியாக போகிறது அவர்தான். அதுதான் ஆதியாகம புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று நாம் கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே காண முடியும். வாசிக்கிறேன். Abraham உக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. பாருங்கள், இவராலே தான் மொத்த ஆசீர்வாதமும் சகல பூமிக்கும் வருகிறது. பதினேழாவது வசனத்திலே, ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், கிறிஸ்துவை முன்னிட்டு தான் அந்த உடன்படிக்கை Abraham உக்கு போயிருக்கிறது. ஆதலால் அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆனால் Abraham விசேஷித்தவராயிருக்கிறார். ஏனென்றால் பயங்கரமான ஒரு கீழ்ப்படிதலின் காரியத்தை அவர் செய்கிறார். வாசிக்கிறேன் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து. பின்பு Abraham தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து Abraham ஏ, Abraham ஏ என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். பதினைந்தாவது வசனத்திலே, கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து Abraham ஐ கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால். அந்த ஆசீர்வாதம் எப்படி வந்திருக்கிறது? இந்த கீழ்ப்படிதல்னாலேயே வந்திருக்கிறது. அந்த உடன்படிக்கையை கர்த்தர் அவ்விதமாய்தான் உறுதிப்படுத்துகிறார். பதினேழாவது வசனம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போக போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றும், அதாவது அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க போகிறார் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள், அதாவது இந்த சந்ததி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஈசாக்கு மூலமாக, யாக்கோபு மூலமாக, இஸ்ரவேல் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யூத கோத்திரத்திலே பிறக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஆனால் அவர்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், அந்த சந்ததியை ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கவில்லை. ஆதலால் அந்த ரட்சிப்பும் அந்த சந்ததி மூலமாய் வருகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களும் புறஜாதியர்களுக்குள்ளே வருகிறது. பாருங்கள், கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். Abraham உக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். பாருங்கள், Abraham உக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எங்கே வந்திருக்கிறது? புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக, அதாவது அவர் புறக்கணி அவர்கள் புறக்கணித்த சந்ததியாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக புறஜாதியாராகிய நமக்கு வந்தபடினாலே Abraham வழியாக சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்ற அந்த வார்த்தை அங்கேதான் நிறைவே நிறைவேறுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது தேசம். இந்த தேசத்தை நாம் பார்க்கும் பொழுது வாக்குறுதி பண்ணப்பட்ட தேசத்தை Abraham நாடாமல் பரம தேசத்தையே நாடினான். அதுவும் நமக்கு வாக்களிக்கப்படுகிறது. பாருங்கள், எபிரேயர் பதினோராவது அதிகாரம் எபிரேயர் பதினோராவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, விசுவாசத்தினாலே Abraham தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். பாருங்கள், ஒரு தேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசமாயிருக்கிறது. ஆனாலும் Abraham நாடுகிறது என்னவென்று பாருங்கள், தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு காத்திருக்கிறார். பாருங்கள், இதுதான் இதே ஆசீர்வாதம் தான் நமக்கும் வந்திருக்கிறது. கர்த்தர் என்ன சொன்னார்? என் பிதாவினிடத்தில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது, நான் அதில் ஒன்றை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண கர்த்தர் போயிருக்கிறார். இனி திரும்ப வந்து நம்மை சேர்த்து கொள்ள போகிறார். இதற்கென்றுதான் நாமும் காத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசு வழியாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். உன்னதங்களில் இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நமக்கு வந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர்னாலே அந்த கனிகள் நமக்கு வந்திருக்கிறது. அந்த வரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சபை என்னும் விசேஷித்த காரியம் உண்டாயிருக்கிறது. நாம் எல்லாரும் ஒன்றித்து, அதாவது தேவனை தலைமையாக கொண்டு நாம் பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நாம் Abraham உக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்ட ஆவியின்படி நடக்கிற கூட்டமாயிருக்கிறோம். இப்படி கர்த்தர் Abraham ஓடு பண்ணின உடன்படிக்கை நமக்கு நித்திய உடன்படிக்கையாக மாறிக்கொண்டே வருகிறது. கடைசியாக நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரே ஒரு காரியம்தான். கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை நாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் பிசாசின் நோக்கமாயிருக்கிறது. எந்த மனிதனும் தேவனோடு நெருங்குவதும் ஆவியின் வரங்களை பெறுவதும் கர்த்தருடைய வாக்கு வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறதும் பிசாசானவனுக்கு பிடிக்காது. அவன் கொல்லவும் கொள்ளையிடவுமே வருகிறவனாய் இருக்கிறான். அவன் தேவன் வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டத்தையும் எப்படி செயல்படுத்தாமல் இருக்கலாம் என்பதற்காக மனுஷனையே சுத்தி சுத்தி வருகிறவனாய் இருக்கிறான். மனுஷனை குறித்து முழு நேரமும் குறை சொல்லுகிறவனாய் இருக்கிறான். ஆதலால் நாம் பிசாசனுடைய எல்லா தந்திரங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதி முதற்கொண்டு இந்நாள் வரையிலும் அவன் செய்கிற ஒரே ஒரு காரியம், தேவனுடைய திட்டத்தை எப்படி அவமாக்கலாம் என்று, எப்படி அது நடந்தேறாமல் இருக்கலாம் என்பதற்காக ஒரு முயற்சி செய்கிறான் செய்கிறான். அன்பான தேவ ஜனங்களே, நாம் ஆஹ் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிசாசு எனக்கு பின்னதாக எதற்கு வருகிறான் என்றும் அவனுடைய நோக்கங்கள் என்னவாய் இருக்கிறது என்றும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்தரமாய் நாம் வாழும் பொழுது அவனுக்கு நம்மை விழ வைப்பது எளிதா இருக்கும். அந்த வாழ்க்கையிலே நாம் போகாமல் எப்படி Abraham ஐ தனியாக கர்த்தர் பிரித்தெடுக்கிறாரோ, எப்படி நோவாவின் குடும்பத்தை அந்-, அந்-, அந்த டைம்ல இருந்த அந்த தலைமுறையிலிருந்து பிரித்து பேழைக்குள் கொண்டு போய் சேர்க்கிறாரோ, அதே போலதான் கர்த்தர் இந்நாள் வரைக்கும் செய்கிற ஒரு செயல், நம்மை தனியா பிரித்து எடுத்து கர்த்தருக்கென்று தேவன் பயன்படுத்துகிறார். இது நாம் அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்திற்கு நேராக நாம் போனோமானால் நாம் விழுந்து கிடப்பது நமக்கே தெரியாமல் போகும். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக இது தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள நமக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா.
ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, Abraham ஓடு பண்ணின உடன்படிக்கையை குறித்து எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, ஆதி முதற்கொண்டு நீங்கள் மனிதர்களிடத்திலே எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், அது கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதல் நிமித்தமாக அநேக வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு வருகிறது. கிறிஸ்து இயேசுவில் உண்டான கீழ்ப்படிதல் ஆச்சரியமான ஒரு காரியம் கர்த்தாவே. நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல நாங்களும் ஆண்டவரே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு உமக்கு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நாங்க ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படியவும் உம்முடைய வார்த்தைகளின்படி சரியாய் நடந்து உமக்கு முன்பதாக உத்தமர்களாய் இருக்கவும் கர்த்தர் தாமே கிருபை பாராட்டுவீராக. அது மூலமாக எங்களுக்கு நீங்க வைத்திருக்கிற அனைத்து வாக்கு தத்தங்களையும் பெறும்படியான கிருபையும் கர்த்தர் தருவீராக. உம்மோடு கூட நாங்க சதா காலங்களிலும் ஆண்டவரை வாசம் பண்ண எங்கள் மீது நீங்க கிருபையாய் இருப்பீராக. கேட்கிற அனைவரையும் நீர் ஆசீர்வதியும், என்னையும் ஆசீர்வதியும். முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.